ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பாருங்கள். என்ன கொடுத்துக்கிறாங்க? இயற்கணிதம் இவற்றை முயல்க. ஒரு கட்டத்தில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. புக் நம்பர் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதில் கொஷின் பாருங்கள். நாற்பத்தி எட்டு மீட்டர் பக்கால உள்ள ஒரு சதுர வடிவ நெல் வயலை கருதுக. அதனை சுற்றி சீரான அகலத்தில் வரப்பு நடைபாதை அமைந்துள்ளது. அதன் வெளிப்புற சதுரத்தின் பக்க அளவு ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். அந்த வரப்பின் பரப்பை இயற்கணித முற்றொருமையின் உதவியுடன் காண இயலுமான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், உள்பக்க சதுரத்தை பரப்புல நாற்பத்தெட்டு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க ஒரு பக்கம், இது ஐம்பத்தி ரெண்டு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், உள் சதுரம் நாற்பத்தி எட்டு ஒரு பக்கம், அதே வெளிப்பக்கம் வந்து ஐம்பத்தி ரெண்டு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அப்போது இந்த மாதிரி ஒரு படம் போட்டுக்கோங்க. அப்போ சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? சதுரத்தின் பரப்பளவு பளவு பார்த்தீங்கன்னா பக்கம் பெருக்கல் பக்கம்னு வரும். பக்கம் பெருக்கல் பக்கம் சதுர அலகுகள்னு வரும். அப்போ ஒரு பக்கம் இது வெளி வெளி சதுரத்தின் பக்கம், இது உள் சதுரத்தின் பக்கம்னு எழுதுங்க. வெளி சதுரத்தின் சதுரத்தின் பக்கம் பக்கம் வந்து ஏன்னு எடுத்துக்கோங்க. முற்றொருமை பயன்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் பக்கம் வந்து இது ஏன்னு எடுத்துக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். அதுக்கப்புறம் உள் சதுரத்தின் உள் சதுரத்தின் பக்கம் பக்கம் பின்னு எடுத்துக்கோங்க, இது நாற்பத்தி எட்டு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வரப்பின் பரப்பளவு இதனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் வெளி சதுரத்தின் பரப்பளவுலேருந்து உள் சதுரத்தின் பரப்பு நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கழிச்சிடும். அப்போது வெளி சதுரத்தின் பரப்பு பரப்பளவு கழித்தல் உள் சதுரத்தின் பரப்பளவு. அப்போது இது முற்றொருமை வடிவில்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஏபின்னு எடுத்துக்கோங்க. முற்றொருமை நாலு என்னது? ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போ இந்த முற்றொருமை ரெண்டு பக்கத்தோட எதுனா ஒரு பக்கம் நம்ம இதுக்கு ஆன்சர் க கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது இது ஏ, இது இது வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாமா? அப்போது இதில் ஏ வந்து இது, பி வந்து இது.
பாருங்கள், ஏ வந்து ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் பி வந்து நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏ வந்து ஐம்பத்தி ரெண்டு கழித்தல் நாற்பத்தி எட்டு. அப்போ பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டும் நாற்பத்தி எட்டு கூட்டினீங்கன்னா நூறுன்னு வரும். இது பெருக்கல், இது ஐம்பத்தி ரெண்டில் நாற்பத்தி எட்டு போச்சுன்னா நாலுன்னு வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? நூறு பெருக்கல் நாலுன்னா நானூறு. இது பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சதுர அலகுகள் வரும், இல்லைன்னா என்ன அலகுகள் இருக்கோ அது வரும். அப்போ இது மீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அப்போது மீட்டர் ஸ்கொயருன்னு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அல்லது சதுர மீட்டருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டர் ஸ்கொயர். அப்போது தேர்ஃபோர் வரப்பின் பரப்பளவு is equal to நானூறு மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? இந்த ஃபார்முலா ரெண்டு சைடு எது எடுத்து போட்டால் கூட அதே ஆன்சர் தான் வரும். நம்ம இந்த சைடு போட்டோமா, நீங்கள் இந்த சைடு ஏ ஸ்கொயர்னால் இது ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர், பி ஸ்கொயர்னால் நாற்பத்தெட்டு ஹோல் ஸ்கொயர் போட்டு இது கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நானூறு மீட்டர் தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.